அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, TNPSC Group 1, 2, 2A prelims Unit 8லேருந்து சுரதா பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். ஸோ சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன். இவருக்கான சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா, உவமைக் கவிஞர், தன்மான கவிஞர். சரிங்களா? ஸோ இவருக்கான சிறப்பு பெயர்கள் வந்து உவமைக் கவிஞரும் தன்மான கவிஞரும். சுரதா வாழ்ந்த காலம் வந்து 23/11/1921லேருந்து 20/6/2002. ஸோ 23/11/1921லேருந்து 20/6/2002. சுரதாவுடைய பெற்றோர் யார் அப்படின்னா திருவேங்கடம் செண்பகம். திருவேங்கடம் செண்பகம் தான் சுரதாவுடைய பெற்றோர். சுரதாவின் பிறப்பிடம் என்ன அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பழையனூர். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழையனூர். சுரதா அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா, தேன்மழை, சிரிப்பின் நிழல், அமுதும் தேனும், உதட்டில் உதடு, சொன்னார்கள், தொடாத வாலிபம், பட்டத்தரசி, புகழ்மாலை, முன்னும் பின்னும், வெட்ட வெளிச்சம், எப்போதும் இருப்பவர்கள், சாவின் முத்தம், சிறந்த சொற்பொழிவுகள், சுரதா கவிதைகள், துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், பாரதிதாசன் பரம்பரை, எச்சில் இரவு, தமிழ் சொல்லாக்கம், நெஞ்சில் நிறுத்தங்கள், பாவேந்தரின் காளமேகம், மங்கையர்க்கரசி, வார்த்தை வாசல். ஸோ இது எல்லாமே சுரதா இயற்றிய நூல்கள். சுரதா எழுதிய தேன்மழை அப்படின்ற கவிதை நூல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கக்கூடிய சிறந்த நூலுக்கான பரிசை வந்து பெற்றது. தமிழக இயலிசை நாடக மன்றத்தின் கலைமாமணி பட்டத்தையும் தமிழக அரசின் பாவேந்தர் விருதையும் சுரதா வந்து வாங்கியிருக்காரு. இவர் இலக்கியம், காவியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா போன்ற இதழ்களை நடத்தினார். இவர் தனது 24வது வயதிலேயே திரைப்பட வசனகர்த்தாவாகவும் திரைப்பட பாடலாசிரியராகவும் வந்து பணியாற்றியிருக்காரு. இவர் வசனம் எழுதிய திரைப்படம் மங்கையர்க்கரசி ஆகும். சுரதாவின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டு 10 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டிருக்கு. ஸோ சுரதா இயற்றிய பாடல் வரிகளில் சில: இன்பம் தேன்மழை தேன்துளிகள், பழந்தமிழ் கற்றல் இன்பம், பல நாடு சுற்றல் இன்பம், எழுந்திடு புதுமை தன்னை ஏற்றில் வாழ்வு கிண்ணம், குழந்தையின் தளிர்க்கைப்பட பட்ட சூழனை உண்பதின்பம், இழந்ததை பெறுதல் இன்பம், இசைபட வாழ்தல் இன்பம், கற்றவர் முன்தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம், வெற்றியை வாழ்வில் சேர்க்கும் வினைபல புரிதல் இன்பம், சுற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம், சிற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம், பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம்.